உங்கள் இந்த நிகழ்ச்சியில் கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் புரட்சித் தலைவர் ஒரு அவதார புருஷன். புரட்சித் தலைவரை பொறுத்தவரை அவர் 1917 அவதரித்து 37 அவர் படத்தில் நடித்து, 47 ஹீரோவாக நடித்து, 57 அவரோட படங்கள் வெற்றி படங்களாக ஆகி அவர் சார்ந்த கட்சி 67 தமிழகத்தில் ஆட்சி அமைத்து 77 தமிழகத்தில் அவர் தலைமையில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமைத்து சுமார் 10 ஆண்டு காலம் தமிழகத்தில் மக்களுக்கான ஆட்சியை கொடுத்து பல்வேறு நலத்திட்டங்களை கொடுத்து சத்துணவு திட்டம் தந்து மக்கள் நலனே ஏழை எளிய மக்களுக்கான ஆட்சியை கொடுத்த மிகப்பெரிய தலைவர் அறிஞர் அண்ணா அவர்களின் இதயக்கனி, நம் உள்ளங்களில் இல்லங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கும் இதய தெய்வம், புரட்சி தலைவர் வழியில் வந்த இதய தெய்வம் அம்மா. தலைவர் எவ்வளியோ அவ்வழியே அம்மா அவர்களும் 91 முதல் சுமார் 2016 டிசம்பர் மாதம் வரை பல்வேறு காலகட்டங்களில் முதல்வராக பணி செய்து, எதிர்கட்சியாக இருக்கும்போது மக்கள் பணி தொடர்ந்து பணி செய்து, இதுவரை இல்லாத அளவிற்கு தமிழகத்தில் நலத்திட்டங்களை மட்டுமே மக்கள் நலனையே குறிக்கோளாக கொண்டு ஆட்சி செய்தார். அதே வழியில் அம்மா கண்டெடுத்த கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர், தமிழகத்தின் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர், புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களும் அம்மாவின் ஆட்சியை சுமார் 4.5 ஆண்டு காலங்கள் பல்வேறு சோதனைகள், பல்வேறு இடர்பாடுகள், இன்னைக்கு எந்த துயரமும் இல்லாமல் எந்த கஷ்டமும் இல்லாமல் மக்கள்கிட்ட கொள்ளையடித்து வரியை அப்படியே கசக்கி புழிஞ்சு வசூல் செய்கிற இந்த ஸ்டாலினோட திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் இவ்வளோ வரும். ஈபி ஏற்றியாச்சு, டாக்ஸ் ஏற்றியாச்சு, தொழில் வரி ஏற்றியாச்சு, பால் விலை உயர்த்தியாச்சு, பஸ் கட்டணம் உயர்த்தியாச்சு. உயர்த்தாத அதெல்லாம் விட நம்ம பத்திரப்பதிவுத்துறையில் 10 மடங்கு உயர்த்தியாச்சு. இவ்வளவே உயர்த்தி மக்களுக்கு எந்த நலத்திட்டத்தையும் செய்யாமல் சுமார் 4.5 லட்சம் கோடி அதிகமாக கடன் வாங்கி இந்தியாவிலே அதிக கடன் வாங்கிய மாநிலமாக மாற்றியதை தவிர எதுவும் செய்யலை. ஆனால் நம் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் 2.5 ஆண்டு காலம் எந்த வருமானமும் இல்லை. கொரோனாவில் எந்த கடை கிட்டத்தட்ட சுமார் 2 வருஷம் கடை திறக்கலை, வருமானம் இல்லை, அரசுக்கு எந்த பலனும் அடையாமல் அந்த அரசாங்கத்தை எந்த நலத்திட்டத்தையும் நிறுத்தாமல் மக்கள் நலனில் லேப்டாப் கொடுக்கறதுல எதையும் நிறுத்தலை, முதியோர் உதவித்தொகை 1000 ரூபா நிறுத்தலை, அம்மா உணவகம் தடைபடலை, சத்துணவு திட்டம் தடைபடலை, தாலிக்கு தங்கம் நிறுத்தலை, எந்த திட்டத்தையும் புரட்சித்தலைவர் இதய தெய்வம் அம்மா அவர்கள் கொண்டு வந்த எந்த திட்டத்தையும் நிறுத்தலை. அப்பேற்பட்ட இதய தெய்வம் அம்மா அவர்கள் நடத்திய அதே ஆட்சியை தொடர்ந்து நம் பொதுச் செயலாளர் அவர்களும் ஆட்சியை சிறப்பாக நடத்தி கொண்டு வந்தார். இன்னைக்கு எடுத்துக்குவோம், திருச்சி எடுத்துக்குவோம். சட்டம் ஒழுங்குனா என்ன அப்படின்னு இந்தியாவுக்கே கற்றுக் கொடுத்தது அம்மா. சட்டம் ஒழுங்கு எவ்வளோ கேள்விக்குறியாக இருக்குன்னு இங்கே இருக்கிற பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு விஷயங்கள் உங்களுக்கு தெரியும். 2 தினங்களுக்கு முன்பாக சத்திரம் பஸ் ஸ்டாண்டில் திருச்சியில் நடக்கிற நிகழ்வுகளை உங்களுக்கு 2 தினங்களுக்கு முன்பாக சாயந்தரம் 7 மணி போல் சத்திரம் பஸ் ஸ்டாண்டில் ஒரு 5 பேர் அப்படி சாதாரணமாக துரத்திட்டு போய் ஒருத்தரை வெட்டுறான். ரொம்ப சாதாரணமாக துரத்திட்டு போய் ஒருத்தரை வெட்டுறான். நம்ம காந்தி மார்க்கெட்டில் வியாபாரிங்க சங்கத்திலேருந்து வந்து மாவட்ட செயலாளர் முறையில் என்னைய பார்த்து ஒரு லெட்ரு கொடுக்குறாங்க. ஒரு 4 நாட்களுக்கு முன்பாக என்ன லெட்ரு கொடுக்குறாங்கன்னா, காந்தி மார்க்கெட்டில் எங்களால் வியாபாரம் பார்க்க முடியல, ஃபுல்லாக கஞ்சா போதையில் வியாபாரம் செய்ய முடியாத அளவுக்கு அவ்வளோ இடையூறு பப்ளிக். ஒன்று வியாபாரிகளுக்கு இடையூறு, இன்னொன்று வாங்க வர்ற பப்ளிக்கு பர்ஸை பிடுங்கிறது, ஃபோனை பிடுங்கிறதுன்னு பிரச்சனை. இதெல்லாம் எழுத்துப்பூர்வமாக ரெக்கார்டாக நம்மள்கிட்ட கொடுக்குறாங்க. காந்தி மார்க்கெட்டில் தொடங்கி அப்படியே நம்ம மணிமண்டப சாலை, சௌராஷ்டிரா தெரு, பெரிய கமால தெரு, சின்ன கமால தெரு, அதுக்கு மேலே சின்ன கடை, சந்து கடை, நீங்கள் சந்து கடையில் நம்ம முன்னாள் மாமன்ற உறுப்பினரே தாக்குறாங்க. ஒரு நாள் பணம் கேட்டு தாக்குறாங்க. நேற்று முந்தா நாள் நைட்டு 2 மணிக்கு 2 வீட்டில் ஃபோனை திருடிட்டு போகிறாங்க. நேற்று சாயந்தரம் 7 மணிக்கு 5 பேர் கஞ்சா போதையில் ஒரு வியாபாரிகிட்ட பணம் கேட்டு சண்டை போடுறாங்க. பப்ளிக் குதிச்செழுந்து இது அத்தனையும் ரொம்ப தூரத்தில் நடக்கலை, நம்ம யானை மார்க் மிட்டாய் கடை சந்தில் நடக்குது. தொடர்ந்து 20 நாள் நடக்குது. நம்ம பகுதி செயலாளர் அண்ணன் சுரேஷ் குப்தா நானும் போய் அவங்க அந்த பாதிக்கப்பட்டவங்களை கேட்குறப்ப அந்த லேடிஸ் சொல்கிறத யாருமே வீட்டை விட்டு 5 மணிக்கு மேலே வர முடியல, பட்ட பகல்லே கஞ்சா போதையில் நான் எங்கள் சந்துக்குள்ளே போக முடியலங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது சட்ட ஒழுங்கோட நிலைமை இதுதான். சௌராஷ்டிரா தெரு, கள்ள தெருவா இருக்கு. சௌராஷ்டிரா தெருவிலேருந்து நீங்கள் வெள்ளவத்தலக்கார தெரு வரைக்கும் எல்லாம் அங்கே இருக்கிற கிட்டத்தட்ட 15 தெருவில் நகை வியாபாரிகளும் ஃபுல்லாக வியாபாரம் சம்மந்தப்பட்ட ஆட்கள். ஒரு நாள் கூட அதிமுக ஆட்சியில், இதய தெய்வம் புரட்சித்தலைவர் அம்மா ஆட்சியிலும் சரி, புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் ஆட்சியிலையும் வியாபாரிகள் எந்த அளவுக்கு ஃப்ரீயாக இருந்தாங்கன்றதுக்கு 100% தெரியும் உங்களுக்கு. வியாபாரிகளை காப்பாற்றி, மக்களை காப்பாற்றி, நலத்திட்டம் செஞ்சு எந்த நலத்திட்டம். நேற்று ஸ்டாலின் பேசுகிறார், நாங்கள் 80-90% தீர்வு இதை வந்து தேர்தல் அறிக்கை நடைமுறைப்படுத்திட்டோன்னு. அவங்க மொத்தம் நடைமுறைப்படுத்த 20% தான். 505 தேர்தல் அறிக்கை கொடுத்துருக்காங்க. 505ல் அவங்க கொண்டு அதிகபட்சம் போனால் 60 தான் நிறைவேற்றிருக்காங்க. அதில் எதையுமே சொன்னதை எதையும் செய்யலை. ரெண்டே ரெண்டு திட்டம் மட்டும்தான் அவங்க சொன்னதில் செஞ்சுருக்காங்க. ஒன்று, 2 கோடியே 10 லட்சம் பேருக்கு தர்றேன்னு சொன்னேன் 1000 ரூபா குடும்ப உதவித்தொகை வந்து மகளிர் உதவித்தொகை வந்து வெறும் 90 லட்சம் பேருக்கு தான் கொடுத்துருக்காங்க. அதுவும் 50%க்கு கீழே சொன்னதில். அதுக்கடுத்து அவங்க சொன்னதில் மகளிர் பஸ் இலவசம். அந்த பஸ் இலவசத்துக்கு இந்த மகளிர் படுற அவமானம் அசிங்கத்துக்கு இப்போ பஸ்ஸில் படிக்கட்டே இல்லாமல் போகிற நிலைமையில தான் டிரான்ஸ்போர்ட்டை வச்சுருக்காங்க. டிரான்ஸ்போர்ட் அவ்வளோ மோசமான நிலைமையில இருக்குது. பஸ்ல எல்லாம் நீங்கள் இன்றைக்கி போக முடியாது. கவர்மெண்ட் பஸ் ஒரு சைடு பஸ்ஸை பராமரிக்கலை. இன்னைக்கு டிரான்ஸ்போர்ட் தான் இந்தியாவிலேயே அதிக நஷ்டத்தில் அடகுல இருக்கிற பெரிய நிறுவனமாக மாற்றி இருக்கதான் இந்த அரசு செய்கிற மிகப்பெரிய சாதனையை தவிர மக்களுக்கு இந்த இங்கே இருக்க நம்ம நாகனார் டீ கடை நடச்சணும், இங்கே இருக்க அலீஃப் டீ கடையாக இருக்கட்டும், இங்கே இருக்க எல்லா வியாபாரிகளையும் நாளை கேளுங்க, எவ்வளோ ஏடிஎம்கே ஆட்சியில் தொழில் வரி கட்டணும், வெறும் 600 ரூபா தான் தொழில் வரி வாங்கணும். ஆனால் இன்னைக்கு இருக்க தரக்கடை உள்பட அவங்க வாங்குற தொழில் வரி 6000 ரூபா. நீங்கள் 6000 ரூபா வரியை ஏற்றுனீங்க, பணம் கட்ட முடியாது. வீட்டு வரியை ஏற்றுனீங்க, கட்ட முடியாது. சரி, வீட்டு வரி ஏற்றுனீங்க, தொழில் வரி ஏற்றுனீங்க, இதெல்லாம் பக்கம் தொழிலுக்கு ஒரு லைசன்ஸ்ன்னு சொல்லி அதுக்கு தனியாக 6000 ரூபா வாங்க சொல்கிறீங்க. வரியை ஏற்றுனது இல்லாமல் குப்பைக்கு வரி போட்டாச்சு. ஸோ மக்களை வாழ முடியாத ஒரு மாநிலமாக மாற்றினது தான் இந்த ஸ்டாலினோட அரசு செய்த மிகப்பெரிய சாதனை. சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு போய் கிடக்கு. நீங்கள் இங்கே ஒரு மாநகராட்சி இருக்குது. அந்த மாநகராட்சிக்கு ஒரு மேயர் இருக்கார். அவர் பேர் அன்பழகன். சம்பாதிக்கிறத மட்டும்தான் அவர் குறிக்கோளாக வச்சுருக்காரு. நவம்பர் மாதம் நடந்த கவுன்சில் கூட்டத்தில் ஒரு சப்ஜெக்ட் வைக்கிறாங்க. ஒரு 3 சப்ஜெக்ட் கண்டினியூஸாக 2 3 4ன்னு 3 பொருள் வைக்கிறாங்க. அந்த 3 பொருளை என்னன்னா, வரலாறுலே இல்லாத அளவுக்கு சுடுகாட்டுக்கு பட்டா போட்டிருக்காங்க. சுடுகாட்டுக்கு பட்டா போட்ட ஒரு மாநகராட்சி இந்த திருச்சி மாநகராட்சி தான். அதை ஒரு பேருக்கு அப்படியே பட்டா போட்டிருக்காங்க. தில்லைநகர் வாமனத்துக்கு பக்கத்தில் ஒரு 22 சென்டை சாரதான்னு ஒரு அம்மாவுக்கு பட்டா மாற்றி கொடுக்குறான். இன்னைக்கு அங்கே தில்லைநகரை பொறுத்த வரைக்கும் சதுரடி 20,000 ரூபா. 9022 சென்ட்னா கிட்டத்தட்ட 9800 சதுரடி. இன்னைக்கு அதோட மதிப்பு ரொம்ப குறைச்சி வச்சாங்களே 20 கோடி. 20 கோடியை ஒரே தனிநபருக்கு பட்டா மாத்துறதுக்கு இந்த மாநகராட்சி மேயர் எவ்வளோ வாங்கினாரு? அந்த பகுதியில் இருக்க அமைச்சர் நேரு அவங்க எப்போ ஆட்சிக்கு வந்தாலும் நில அபகரிப்பு, அம்மா இதனால தான் நில அபகரிப்புன்னு ஒரு பிரிவே உருவாக்குனாங்க. நில அபகரிப்புன்னு ஒரு பிரிவே உத்தரவாதத்தை கொடுத்து இதே புரட்சி தலைவி அம்மாவும் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் தான். இந்த 2 இடம் பத்தாதுன்னு பொன்மலை கோட்டத்தில் ஒரு இடத்துல ரோடை பட்டா மாத்துறாங்க. அது மனை பிரிவில் ரோடுன்னு இருக்கு, ரோடை பட்டா மாத்துறாங்க. ஸோ இந்த அரசும் இந்த மாநகராட்சியும் பட்டா மாத்துறதும் கொள்ளையடிக்கிறதையும் குறிக்கோளாக தான் வாழ்ந்துட்டு இருக்காங்களே தவிர மக்கள் நலன்ல ஏதாவது நீங்கள் ஒன்றும் இல்லை, இங்கே குடியிருக்க இந்த பகுதியில் இருக்க எல்லாரும் யோசிச்சு பாருங்க. நம்ம ஹெலிகாப்டரில் போகிற மாதிரி தான் கடந்த 3.5 மாசமாக போயிட்டு வந்துட்டு இருக்கோம். ஹெலிகாப்டரில் தான் நம்ம வீட்டுக்கே போகணும். நீங்கள் அந்த இடத்தெரு மெயின் ரோடையும் பருப்பார்த்தெரு மெயின் ரோடையும் வெட்டாத இடமேல வெட்டாத இந்த ரோடு போட்டாச்சு திருப்பி வெட்டிடுவாங்க. எப்படியும் அவங்க வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி ரோடு போட்டால் திருப்பி 5 மாதத்துக்கு ரோடை வெட்டி வச்சுருப்பாங்க. இந்த 3.5 வருஷத்தில் இந்த ரோட்டில் நடக்க முடியாத அளவுக்கு மாற்றியது தான் இந்த மாநகராட்சி. இந்த மாநகராட்சியோட சாதனை அது. எங்கே பார்த்தாலும் அவங்களோட வருமானத்துக்கும் கொள்ளையடிக்கிறதுக்கும் ஏமாத்துறதுக்கும் தான் வேலை பார்க்குறாங்களே தவிர கட்சியை மக்களோட நலனுக்கு எந்த இடத்துலையுமே நல்லது செய்கிற மாதிரி எதுவுமே நடக்கலை. இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாநகராட்சி மேயரும் சரி, இங்கே இருக்க அமைச்சர் மகேஷ் பொய்யாமொழியாக இருந்தாலும் சரி, நேருவாக இருந்தாலும் சரி, மக்களை ஏமாற்றி கொள்ளையடித்து பணம் சேர்ப்பதிலே குறியாக இருக்கிறார்களே தவிர மக்கள் நல எந்த அக்கறையும் இல்லை. அப்படி இருந்திருந்தா இன்னைக்கு இவ்வளோ 150% தமிழகத்துக்கு வரியை உயர்த்திய புண்ணியத்தை கட்டிக்கிட்டவர் நேரு. தமிழகத்தின் உள்ளாட்சித்துறை அமைச்சர் 150%, 1%, 2% இல்லை, 150% வரி உயர்த்தியிருக்காங்க. 200% தொழில் வரி உயர்த்தியிருக்காங்க. இதை தான் அவங்க செய்த சாதனையை தவிர வேறு எந்த சாதனையும் இது வரைக்கும் செய்யலை. இன்ன சட்ட ஒழுங்குலேருந்து தொழிலேருந்து மக்கள் நலனிலிருந்து அம்மா கொண்டு வந்த நலத்திட்டம் வரைக்கும் நமக்கு எல்லாமே சரியாக நடக்கணும்னு சொன்னால் வருகின்ற 2026 தேர்தல் நமக்கான தேர்தல், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கான தேர்தல். மக்கள் வாக்களிக்க தயாராக இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, 26 தேர்தலில் நம் கழக பொதுச் செயலாளர் அவர்கள் முதல்வராவது உறுதி. இன்னும் சொல்ல போனாக்கா இந்த தேர்தலில் நம்ம அண்ணன் தலைமையில், புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தலைமையில் 234க்கு 234 கட்டாயம் ஜெயிப்போம். என்ன காரணம்னா, திமுகவை கண்டா வெறுக்கிற அளவுக்கு மக்கள் மாறி இருக்கான். மிகப்பெரிய வெறுப்பு, மிகப்பெரிய பாதிப்பு, மக்கள் பாதிப்பு சொல்ல முடியாத அளவுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. இந்த மக்களோட மனநிலை எப்படா இந்த ஆட்சி போவோம், இந்த ஆட்சி போறது எப்போ போகும்னு நினைக்கிற அளவுக்கு மனநிலை மாறி இருக்காங்க. 26 தேர்தல் எப்போ வந்தாலும் சரி, அது பிப்ரவரியில் வந்தாலும் மார்ச்சில் வந்தாலும் ஏப்ரல் வந்தாலும் இன்னும் ரொம்ப நாள்லாம் இல்லை, நீங்கள் நம்ப மாட்டீங்க. 13 அமாவாசை மட்டும்தான் இருக்கு. இந்த ஸ்டாலின் ஆட்சியை மக்கள் தூக்கி எறிவதற்கு 13 அமாவாசை மட்டும்தான் இருக்கிறது. 13 அமாவாசையில் இந்த பெரிய அமாவாசை ஸ்டாலினை தூக்கி எறிந்து தமிழக மக்கள் புரட்சி தமிழர் அவர்களை ஆட்சியில் அமர வைக்க தயாராக இருக்கிறார்கள். அதிமுக மிகப்பெரிய ஓட் பேங்க் பார்ட்டி, ரெட்டலை மிகப்பெரிய சின்னம், மக்களோட இதயத்தில் மக்களை வாழ வைக்கிற சின்னம், ஏழைகளும் நல்லவங்களும் இந்த மக்களுக்காண்டு உழைக்கிறவங்களும் இருக்கிற கட்சி அதிமுக. அதிமுக இந்த மாபெரும் இயக்கம் 2020 மிகப்பெரிய வெற்றி அடைந்து 234க்கு 234 தொகுதியையும் கைப்பற்றி இதய தெய்வம் புரட்சித்தலைவர் அம்மா அவர்கள் ஆட்சியை கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர் அண்ணன் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடி அவர்களின் ஆட்சி அமையும் அமையும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெற்று நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.